தேவா திருநடனம், தேவா திருநடனம்,
சிக்கத்திர முன்ன புரி வீரர் சிக்கத்திர முன்ன புரி வீரர் வட்ட புற முன்ன புரிவாரனே தேவா திருநடனம்.
தேவா திருநடனம்,
ஆவணி தன்னில் அமர்ந்த வேலனே ஆனவ தரமம் மறை நூலனே. ஆவணி தன்னில் அமர்ந்த வேலனே ஆனவ தரமம் மறை நூலனே. ஆபத்து கப்பியான வேலனே ஆபத்து கப்பியான வேலனே கதியன மரக்கடை முடித்தேன் நானே தேவா.
திருநடனம், திருநடனம், திருநடனம்.
பிறத்தக்க பிறவையால் மானிட பிறவியல் பல தமிழக எண்ணிடத்தை பாலொட்டி சீராட்டி பண்பு தர சேர்த்தூட்டி தாளாட்டி தமிழூட்டி தன்மான உணர்வூட்டி எடை வளர்த்தி என்னுடைய தாய் தந்தைக்கு நன்றி கலந்த ஒரு வணக்கம். அழிந்து வைத்த பருவத்தில் அறியாத நேரத்தில் பிஞ்சுமல எண்ணங்கள் பிறந்தவர காலத்தில் உயர்வை எழுத்துக்களை உன்னதமாக எனக்களித்து நெடிய புகழ் ஆசிரியருக்கு என் நன்றி கலந்த ஒரு வணக்கம். நீராகி நெருப்பாகி காற்றாகி பல பல உயிர்களுக்கு ஆக்கல் அடுத்தல் காத்தல் சொல்லக்கூடிய முத்தொழிலுக்கு தலைவனாக விளங்கும் அந்த இறைவனுக்கு முதல் வணக்கம். இந்த குருமணி நாட்டை சீர சிறப்புடனே நீர்வளம் நிலவளம் குடி மலம் மிக்க இந்த குணமுறை நாடு. இந்த குணமுறை நாட்டை சிறப்பான முறையிலே குணசேகரன் குணசேகரன் என்ற நாமதேயை பற்றி சீர சிறப்புடனே என்னுடைய நாட்டு மக்கள் குறைகளை கலைத்து அவர்கள் நல்லாட்சியோடு வாழ்ந்து வருகிறேன். உணவது என்று மங்கையை கடைபிடித்தேன். இறைவன் அருளால் இல்லறத்தில் ஈடுபட்டோம். ஆண்டவன் அருளால் இரண்டு பெண் குழந்தைகளை பெற்றெடுத்தோம். மூத்தவனுக்கு காவேரி என்றும் இளையவனுக்கு காவியா என்ற பெயர் சூட்டி சீர சிறப்புடனே வளர்த்து ஆளாக்கிவிட்டோம்.
இந்த இனிவெளியிலே எங்களுடைய ஆரணி ரோஜா நாடக மன்றத்தின் சார்பாக நமது ஆரணி புகழ் அண்ணன் அந்திமழை அண்ணன் டைரக்டர் அண்ணன் கோபண்ணன் அவர்களை அன்போடு, ஏன்னா நமது கிரா நமது ஆரணியில ரெண்டு தூண் இருக்குன்னா அது அண்ணனும் கோபண்ணனும் பிரகாஷ் தான். அவங்கள மிஞ்சறதுக்கு ஆள் கிடையாது. மிக சிறந்த முறையில் அண்ணன் கோபண்ணன் அவரை அன்போடு வருக வருக என்று எங்களுடைய மன்றத்தின் சார்பாக வரவேற்கிறோம். வாங்கண்ணா, வணக்கம்.
டில்லி கிருஷ்ணமூர்த்தி ஐயா திருவாளர் இன்னும் கொடுக்கும் மனம் படைத்த டில்லி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தினை பாராட்டி ரூபாய் நூறு ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். அந்த அன்புள்ளவர்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
வாங்க ராஜா, வாங்கம்மா.
பாதமதை பணிந்தேன் பணிவுடன் நானே,
என் பொண்ணுமா, என் பொண்ணு.
பாதமதை பணிந்தேன். ஆ ஆ
காலம் போனால் கடிந்து நிற்கும் உன் சேவைகள் நினைத்து காத்திருப்பேன்.
காலம் ஓர் நாள் கனிந்திருக்கும் சேவையை நினைத்தே காத்திருப்பேன்.
காலம் போனால் கடிந்து நிற்கும் உன் சேவைகள் நினைத்து காத்திருப்பேன். பாவினா பாடினே பருவத்தை வாசலா,
பாவை நான் பாடினேன் பருவத்தின் வாசலால்,
பாவினா பாடினே பருவத்தை வாசலா, அப்பா என்றும் எங்களை காப்பா.
பாதமதை பணிந்தேன் அப்பா. ஆ
அப்பா, உங்களை இரண்டு மகளையும் வாழ்த்துங்கள்.
காவேரி, என் செல்வங்களா, ஆயுத பூஜை அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள்,
அப்பா
என்ன போல் வாழ்க, என்ன போல் வாழ்க.
நல்வாழ்த்துக்கள்.
ஆகட்டும் தாய்.
ஆனந்தம் விளையாடும் வீடு இது, அன்பான உன்பான கூடு.
ஆஹா, பலே பலே. இது
ஆனந்தம் விளையாடும் வீடு.
அம்மா
நம்ம குழந்தைங்க
ஆனந்தம் விளையாடும் வீடு,
ஆனந்தம் விளையாடும் வீடு, இது அன்பான ஒன்றான கூடு.
ஆனந்த விளையாடும் வீடு. நடராஜன்
மாங்கல்யம் தவழும்
அப்பா பாரு, மாங்கல்யம் தமையும் நடராஜன் நடனம். நாள்தூர இறைவா நீதாய தலைவா,
என் பொண்ணுங்க, என் பொண்ணுங்க, என் பொண்டாட்டி, என் பொண்டாட்டி.
நாள்தூர இறைவா நீதாய தலைவா. ஏழு ஜென்மம் எழுத்தால தூணி, ஏழு ஜென்மம் எழுத்தால தூணி, திருத்தணி தெய்வம் மறவாத தெய்வம் ஆனந்த
ஆனந்தம் விளையாடும் வீடு,
போடே போடே.
ஆனந்தம் விளையாடும் வீடு.
நடனம் பத்திய குழந்தைங்களுக்கு
ஆஹா, இதுதான் இல்லறம், ஒரு நல்லறம்.
நடனம் பத்மினி மாதிரி ஆடுறாங்க.
ஒரு குடும்பத்துல மகிழ்ச்சி இருந்தா அந்த குடும்பத்திலே எதுவுமே வந்து சேராதுமா, கஷ்டமே வராது.
அம்மா, அப்பா, அம்மா,
காவேரி, காவியா, உங்கள் இருவரையும் நான் அழைத்த காரணம் என்ன தெரியுமா?
அப்பா
என்ன காரணம்
என்னப்பா?
என்ன காரணம்?
சொல்றேன்,
விளக்கத்தை சொல்லுகிறேன்.
சொல்லுங்களப்பா.
கட்டி பருவம் நீங்கி மங்கை பருவம் அடைந்து விட்டீர்கள்.
ஆமாம்,
காலகாலத்திலே கற்க வேண்டிய கல்வியும் சிறப்பான முறையிலேயே கற்று விட்டீர்கள்.
எல்லாம் படிச்சு முடிச்சுட்டுமேப்பா.
ஆமாப்பா.
அந்த படிப்பெல்லாம் வேணாடி.
நாட்டிய நாட்டிய கலையிலும் ஓவியத்திலும் சிறப்பான பேர், அனைத்திலுமே வெற்றி வெற்றி விட்டீர்கள்.
ஆமாப்பா.
ஆமாம்,
ஆனால் தாய் தந்தருடைய கடமை இருக்குமா?
என்ன கடமை?
என்னப்பா கடமை?
வெற்றி விட்டு விட்டால் போதுமா?
ம்,
வளர்த்த குழந்தைகளுக்கு உண்மை.
கற்றது கையளவு கற்றது உலக அளவுன்னு சொல்லுவாங்க. கண்ணே, வெளிநாட்டுக்கு போனீங்க, படிச்சுங்க, நாகரிகம்னு ஒண்ணு இருக்கு. இப்போ அவங்கள பள்ளிக்கூடத்துக்கு அனுப்ப போறேன்.
பள்ளிக்கூடமா
ஓ அடிச்சு முடிவு நானு.
ராஜா?
ஆரம்ப பள்ளியில உங்க இருவரும் சேர்க்க போறேன்.
அப்ப பாருங்கப்பா, அம்மா விளையாடுறாங்க.
உண்மைதாம்மா, அரச முத்திரை மதித்த
நாகரிகம் என்னன்னு தெரியல உங்களுக்கு.
அம்மா எங்களை பார்த்தா இப்படிதான் இருக்கு.
வாய் மூடுங்க.
ஆ
அங்கிருந்து வரீங்க, தஸ் புஸ்ன்னு பேசுறீங்க இங்கிலீஷ். அம்மாக்கு எதுனா புரியுதா? அம்மாக்கு எதுனா தெரியுதா? அதெல்லாம் பேசுறது எனக்கு புரியல,
அம்மா இங்கிலீஷ்ல தஸ் பூசணம் கொடுக்குதா?
எனக்கு தெரியலடி. அதனால தமிழை உச்சரிக்கணும். தமிழ் வார்த்தை உச்சரிப்பா பேசணும். என்னங்க? ஆமா, ஐயோ சொல்லிட்டாரு பாரு, அவர்தான் ஆரம்ப பள்ளியில சேர்க்க போறோம்.
அப்படியா? சரி, இப்ப என்ன நாங்க ஆரம்ப பள்ளிக்கூடம் போனோம். ஏமா கல்யாணம் பண்ற வயசுல ஒன்னாம் கிளாஸ் போனா என்ன காரியமே?
ராஜா, அரசாங்க பள்ளியில் படித்தாதாம்மா அதுக்கு ஒரு மரியாதை உண்டு.
உலக ஆயிரம் சொல்லட்டுமே, உலகத்தை பத்தி நீ கவலைப்படாத.
ஆ
உனக்கு தேவை படிப்பு. என்ன கிடைக்குது?
சரிம்மா. அடடடா.
உனக்கு நீயே நீதிபதி.
வா அப்பா, வாங்க போலாம் பள்ளிக்கூடம்.
பள்ளிக்கூடமா?
பள்ளிக்கூடம் தானே, சரி வாங்க
ஆமா,
பள்ளிக்கூடம் போகலாம்.
போலாம்.
வணக்கங்க. இந்த கிராமத்துல பள்ளிக்கூடம் வாத்தியாரா இருக்கேன். வாத்தியார் நானே பள்ளிக்கூடம் வந்தாச்சு, ஒன்பது மணி ஆச்சு. வர வேண்டிய மாணவர் இன்னும் யாரும் வரலையே. இந்த மறிகுழுந்த ஜவன் தான் சரியில்லை. இன்னைக்கு வரட்டும், பார்க்கலாம்.